ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கிராஸ் கட்டிங் எவ்வளோ ஈஸியாக பண்ணலான்னு தான் நான் காமிக்க போகிறேன். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு பேக் பீஸ் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், அதுக்காக நான் லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். இப்போது கிராஸ் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் பாருங்கள். அதுக்காக இப்போ நான் துணியை இழுத்து பார்த்துக்கிறேன். பாருங்கள், இதுதான் ஆப்போசிட்டு. இப்போ நம்ம பேக் பீஸ் எடுத்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். ப்ளவுஸ் எடுத்து இல்லை பாருங்கள், இந்த பக்கமும் வைக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்குது, நம்மளுக்கு கிராஸ் கட்டிங் இந்த பக்கம் வராதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்த பக்கம் ஆப்போசிட்டு எட்ஜ்லேயும் வைக்கலாம். நான் இப்போ பாருங்கள், ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தரத்துக்காக நான் இந்த பக்கம் எட்ஜில் வைக்கிறேன். இந்த மாதிரி வைக்கும் போது கிராஸ் கட்டிங் உங்களுக்கு ஈஸியாக வரும். அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதை ஈவனாக மார்க் பண்ண போகிறோம். அதுக்காக நான் பேக் பீஸ் அளவே எல்லாமே மார்க் பண்ணிட போகிறேன். துணியை பிடிச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து துணி நகராமல் இருக்கும், அளவு மாறாது. அதுக்காக தான் பொறுமையாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது நான் மேலே மட்டும் ஒரு 2-3 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா மேலே மார்க் பண்ணியிருக்கேன். கீழேயும் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி எட்ஜு லாஸ்ட்லேயும் நான் ஒரு மார்க் பண்ணுறேன். அவ்வளோதான், மார்க் பண்ணியாச்சு. இப்போது நம்ம மெஷர் ப்ளவுஸ் எடுத்து நம்ம மெஷர் பார்க்க போகிறோம். வாங்க, அது எப்படி வைக்கிறதுன்னு காமிக்கிறேன். இதுதான் அவங்களோட மெஷர் ப்ளவுஸு. பாருங்கள், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நெக்கை மெஷர் பண்ண போகிறோம். அதுக்காக ஷோல்டர் எட்ஜில் நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு, அந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு வைக்கணும். அதே போல் ஷோல்டருக்கு 1/2 இன்ச்சு கிளாத் இருக்கணும். அதுக்காக நான் மார்க் பண்ண போகிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது உங்களுக்கு டவுட் வராது. அதே போல் கழுத்தை மேலே பிடிச்சி கீழ்ப்பக்கம் கையில் பிடிச்சி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், 1/4 இன்ச்சு நம்ம ஊக்குப்பட்டி வைப்போம் இல்லையா, அதுக்காக கிளாத் விட்டுருக்கேன். கழுத்தோட அளவு எது இருக்கோ அந்த அளவுக்கே நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போது பக்கத்தில் 1/4 இன்ச்சுக்கு ஈவனாக ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இது மாதிரி மார்க் பண்ணும்போது கழுத்து அளவு மாறாது. அவ்வளோதான், மார்க் பண்ணியாச்சு. இப்போ கீழே ஹூக் பட்டிக்கிட்ட மார்க் பண்ணலாம். இப்போது பட்டி ஜாயிண்ட்டிட்ட ஒரு மார்க்கும் அதுக்கு 1/2 இன்ச் ஒரு மார்க்கும், அது கீழே ஒரு 1/2 இன்ச் மார்க் பண்ண போகிறோம். ஏன்னா மேலே டாட் பிடிப்போம் இல்லையா, அதுக்காக தான். இப்போ அதே போல் கீழே நம்ம 3 டாட் பிடிப்போம் இல்லையா, இப்போது நம்ம ப்ளவுஸ் அளவே பிடிக்கிறதுனால கரெக்டாக இழுத்து பிடிச்சி விரலை வச்சு நீங்கள் அழுத்தி பிடிச்சி அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அவங்க அளவில் இருக்கிற ப்ளவுஸ் அளவே வரும், அதுக்காக தான். இப்போது துணியை இழுக்காமல் மடித்து வச்சு நம்ம மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், ஜாயின் பண்ணியிருக்கிறதுல ஒரு மார்க்கும் அது கீழே ஒரு 1/2 இன்ச்சு மார்க்கும் மார்க் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இப்போது சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணியாச்சு. அதே போல் நம்ம பின்னாடி அக்குள் பகுதியிலிருந்து கீழே எட்ஜ் இடுப்புக்கிட்ட ஒரு மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு 1/2 இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக பிடிச்சு நம்ம ஒரு மார்க் பண்ண போகிறோம். மார்க் பண்ணியாச்சு. நான் எக்ஸ்ட்ரா ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது எந்த இடமும் லூஸ் வராது, சைடில் துணியும் வராது, அதுக்காக தான். இப்போது மார்க் பண்ணியாச்சு. இப்போது நம்ம பேக் நெக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை நம்ம இப்போது மறந்து கட் பண்ணிட போகிறோம். அதுக்காக இது மாதிரி கோடு போட்டு விட்டுருங்க. அப்போ தான் அது கட் பண்ணக்கூடாதுன்றதுக்கான மார்க் அது. இப்போ நம்ம கீழே ஒரு மார்க் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம கிராஸ் பீஸை மார்க் பண்ணியாச்சு. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் கட் பண்ணிடலாம். நான் பிகினர்ஸ்க்காக ரொம்ப ஸ்லோவாக காமிச்சிருக்கேன், இது நல்லா தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், ஈவனாக கட் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ பேக் பீஸு அளவை வச்சியே நம்ம ஃப்ரண்ட் பீஸை மார்க் பண்ணி ஈஸியாக கிராஸ் பீஸு கட் பண்ணிட்டோம். அவ்வளோதான், ஈஸியாக நம்ம கிராஸ் கட்டிங் மார்க் பண்ணி கட் பண்ணிட்டோம். இது ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஃப்ரண்ட்டுக்கு எதுவும் நம்ம எக்ஸ்ட்ரா கொடையில் துணியை, அதனால் நான் 1/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மார்க் பண்ணி நம்ம எடுக்கும் போது அவ்வளோதான், ஃப்ரண்ட் பாயிண்ட்டுக்கு நம்ம இந்த மார்க்கிங் வச்சு நம்ம கட் பண்ண, 1/4 இன்ச் தான் கட் பண்ண போகிறேன் பாருங்கள். இவ்வளோ தான் எடுக்கணும், அதிகமாக குடஞ்சிடக்கூடாது. அதிகமாக குடஞ்சி எடுத்தோன்னா கண்டிப்பாக ப்ளவுஸு ஒரு பக்கம் இழுத்துடும். 1/4 இன்ச்சுக்கு மேலே துணி கட் பண்ணக்கூடாது. அவ்வளோதான், நான் ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், எந்த ஒரு இதுவுமே வராமல் ஸ்ட்ரைட் பீஸ் மாதிரி கிராஸ் பீஸும் நம்ம ஸ்ட்ரைட் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டோம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். Thank you friends, bye.